நாம் அனைவரும் பருகும் பழனி பஞ்சாமிர்தம் அது வெறும் பிரசாதம் அல்ல. அது 9 கொடிய விஷங்களின் மீது ஊற்றப்பட்டு உலகின் மிக சக்தி வாய்ந்த அமிர்தமாக மாற்றப்பட்ட ஒரு தெய்வீக மருந்து. ஆம், பழனிமலையில் இருக்கும் மூலவர் முருகன் சிலை கருங்கல்லால் செய்யப்பட்டது அல்ல. அது போகர் என்ற மகா சித்தனார் 9 கொடிய விஷங்களைக் கொண்டு அமானுஷ்ய முறையில் உருவாக்கப்பட்ட ஒரு நவபாஷாண கட்டு. இது எப்படி சாத்தியம்? வாருங்கள், சித்தர்களின் அறிவியலுக்கும் நவீன விஞ்ஞானத்திற்கும் இடையே நடக்கும் அந்த மாபெரும் மர்மப் போரை இன்று காண்போம். நீங்கள் முருகனின் பக்தராக இருந்தால் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போட்டு ஆனந்த தாண்டவம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த அற்புதத்தின் கதாநாயகன் போகர். அவர் வெறும் முனிவர் அல்ல, அவர் ஒரு தெய்வீக விஞ்ஞானி. வானியல், ரசவாதம், மருத்துவம், யோகம் என அனைத்திலும் உச்சம் தொட்ட ஒரு மகா சித்தர். நமது கலியுகத்தில் மனிதர்களுக்கு பல விசித்திரமான நோய்கள் வரும் என்பதை தன் ஞான திருஷ்டியால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டறிந்தார். அந்த நோய்களை தீர்க்க காலத்தால் அழியாத, தன் சக்தியை ஒருபோதும் இழக்காத ஒரு நிரந்தரமான மருந்தை உருவாக்க விரும்பினார். அந்த தேடலின் விளைவுதான் இந்த நவபாஷாண முருகன். நவபாஷாணம், நவ என்றால் 9, பாஷாணம் என்றால் விஷம். போகர் இந்த பிரபஞ்சத்தின் மிக கொடிய 9 விஷங்களை ஒன்று சேர்த்தார். வீரம், பூரம், ரசம், ஜாதிலிங்கம், கந்தகம், கௌரி பாஷாணம், வெள்ளை பாஷாணம், மிருதார்சிங், சிலாஜித் இந்த 9ம் தனித்தனியாக மனிதனை கொல்லும் சக்தி கொண்டவை. ஆனால் போகர் தன் ரசவாத அறிவால் இந்த 9 விஷங்களையும் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் கலந்து புடமிட்டு கட்டு என்ற ஒரு அமானுஷ்ய முறையில் அவற்றின் அணு அமைப்பையே மாற்றினார். அந்த கொடிய விஷங்கள் தங்கள் விஷத்தன்மையை இழந்து ஒன்று சேர்ந்து பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் ஒரு தெய்வீக மூலக்கூறாக மாறின. அந்த மூலக்கூறைக் கொண்டுதான் அவர் தண்டாயுதபாணி சிலையை வடித்தார். இது சித்தர்களின் அறிவியலின் உச்சம். இப்போது நம்மை திகைக்க வைக்கும் மர்மங்களுக்கு வருவோம். அபிஷேக அற்புதம். இந்த சிலையின் மீது பால், சந்தனம், பஞ்சாமிர்தம் போன்றவற்றை ஊற்றி அபிஷேகம் செய்யும்போது அந்த பொருட்கள் இந்த நவபாஷாணத்துடன் ஒரு ரசாயன வினை புரிகின்றன. அந்த பொருட்களில் இருக்கும் சாதாரண மூலக்கூறுகள் சிலையின் தெய்வீக ஆற்றலால் சக்தி வாய்ந்த மருந்துகளாக மாறுகின்றன. நாம் பிரசாதமாக உண்பது வெறும் பஞ்சாமிர்தம் அல்ல, அது நவபாஷாண சக்தியூட்டப்பட்ட ஒரு மருந்து.
சிலையின் தேய்மானம். பல ஆண்டுகளாக தொடரும் இந்த அபிஷேகத்தால் அந்த சிலை மெல்ல கரைந்து அதன் உயரம் குறைந்து வருவதாக ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் நிலவுகிறது. ஒருவேளை கலியுகத்தின் நோய்களை தீர்க்க அந்த முருகன் தன்னைத்தானே கரைத்துக் கொள்கிறானா? இந்த தெய்வீக மருந்து மெல்ல மெல்ல அழிந்து கொண்டிருக்கிறதா? இது பதிலில்லாத ஒரு வேதனையான கேள்வி. பழனி முருகன் சிலை அது வெறும் வழிபாட்டுச் சின்னம் அல்ல. அது காலத்தால் அழிக்க முடியாத உலகின் முதல் டைம் ரிலீஸ் மெடிசின். ஒரு மகா சித்தனின் அறிவு, கருணை மற்றும் விஞ்ஞானத்தின் கலவையில் உருவான ஒரு அற்புதம். அது இன்றும் லட்சக்கணக்கான மக்களின் நோய்களை தீர்த்து அறிவியலை திகைக்க வைத்துக் கொண்டிருக்கிறது.